இன்றும் நாளையும் சவுதி அரேபியாவில் இருக்கும் ஜெட்டா நகரில் ipl 2025 சீசனுக்கான மெகா வீரர்கள் ஏலம் நடைபெற உள்ளது. இன்று பிற்பகல் 3:30 மணிக்கு ஏலம் தொடங்குகிறது. இதனை ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் சேனல் நேரடியாக ஒளிபரப்பு செய்கிறார்கள். ஜியோ சினிமா செயலிலும் இதனை பார்க்கலாம். 1574 வீரர்கள் ஏலத்திற்காக தங்களது பெயரை பதிவு செய்தனர். அதில் 574 பேர் கொண்ட இறுதிப்பட்டியல் தயார் செய்யப்பட்டது. அதில் இந்திய வீரர்கள் 366 பேர், வெளிநாட்டு வீரர்கள் 208 பேர், rishabhpant, ஸ்ரேயாஸ் ஐயர் உள்ளிட்ட 81 வீரர்கள் அடிப்படை தொகையாக 2 கோடி ரூபாயை நிர்ணயம் செய்துள்ளனர். அதிகபட்சமாக பஞ்சாப் அணி 110 கோடி 50 லட்சம் ரூபாய் பணத்தை இருப்பு வைத்துள்ளது. சென்னை அணி 55 கோடி, பெங்களூரு அணி 83 கோடி, மும்பை அணி 45 கோடி, ராஜஸ்தான் அணி 41 கோடி இருப்பு வைத்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ஐபிஎல் மெகா ஏலத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள வீரர்களின் விவரங்கள் வெளியாகியுள்ளது. அதில் நட்சத்திர வீரர்களின் பெயர்கள் அடங்கிய 2 தொகுப்புடன் ஏலம் தொடங்கும். அதன் பிறகு பேட்ஸ்மேன்கள், பந்து வீச்சாளர்கள், விக்கெட் கீப்பர்கள், ஸ்பின்னர்கள் மற்றும் ஆல்ரவுண்டர்கள் போன்ற பிரிவு வீரர்கள் ஏலத்திற்கு வருவார்கள். இறுதியாக அன்கேப்டு பிளேயர்கள் அறிவிக்கப்படுவார்கள். அதில் முதல் 1 கோடி வரை வீரரின் விலை 5 லட்சம் படிப்படியாக உயர்த்தப்படும். 1 கோடி முதல் 2 கோடி வரை ஒரு வீரரின் விலை 10 லட்சம் படிப்படியாக உயர்த்தப்படும். 2 கோடி முதல் 3 கோடி வரை வீரரின் விலை 20 லட்சம் படிப்படியாக உயர்த்தப்படும். ஏலத்தில் அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள 10 வீரர்கள் பட்டியல் வெளியிட்டுள்ளார்கள். இந்த பட்டியலில் rishabhpant முதலிடத்தில் இருக்கிறார். அடுத்ததாக KL ராகுல், ஸ்ரேயாஸ் ஐயர், Arshdeep Singh, Jos Buttler, Yuzvendra Chahal, Glenn Maxwell, Mitchell Starc, David Miller, Trent Boult போன்ற வீரர்கள் முதல் 10 இடங்களில் இருக்கிறார்கள். மேலும் கடந்த சில சீசன்களாக டெல்லி அணிக்காக விளையாடி வந்த rishabhpant அணியிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். ஆட்டத்தின் போக்கை தனிநபராக தனது பேட்டிங்கால் மாற்றக்கூடிய வல்லமை கொண்ட ரிஷப்பந்தை தங்கள் அணிக்காக வாங்க ஒவ்வொரு அணியும் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். குறைந்தபட்சம் 20 கோடி தொடங்கி அதிகபட்சமாக ஐபிஎல் வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிலான அதிகபட்ச தொகைக்கு ஏலம் எடுக்கப்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. பெங்களூர், பஞ்சாப், லக்னோ மற்றும் கொல்கத்தா ஆகிய அணிகள் கேப்டன் பதவிக்காக ரிஷப்பந்தை குறிவைக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அநேகமாக CSK அணியில் ரிஷப்பந்தை தேர்வு செய்வதற்கான முயற்சியில் இறங்கி இருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. எதுவாக இருந்தாலும் ஏலம் முடிந்த பிறகு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும். சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, CSK அணியில் rishabhpant இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.